ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். கனவுகள் ஒருவேளை நிஜமாச்சுன்னா எப்படி இருக்கும்? அதாவது நான் சொல்கிறது வந்து இந்த எல்லாருக்கும் இன்ஜினியர் ஆகணுன்ற கனவு இருக்கும், டாக்டர் ஆகணுன்ற கனவு இருக்கும், சினிமாவில் போய் சாதிக்கணுன்ற கனவு இருக்கும். அந்த மாதிரி கனவு பற்றி நான் பேசலை. பேசிக்காக நைட்டு தூங்கும்போது சப்கான்ஷியஸாக நம்ம மைண்டுக்கு வந்துட்டு கனவுகள்லாம் வரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த கனவுகள் ஒருவேளை ரியாலிட்டியில் நிஜமாகவே நடந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? அதனால் பாதிக்கப்படுறவங்க, நான் பாதிப்பு அப்படின்னோன்னா வந்துட்டு ஏதோ நெகட்டிவ்னு நினச்சிக்க வேணாம், பாசிட்டிவாக பாதிக்கப்படுறவங்க வந்துட்டு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அட்டைன் ஆகிறாங்கன்றதை பற்றின ஒரு சின்ன ஒரு பதிவு தான் இந்த வீடியோ. ஸோ இது மாதிரி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதோட ஒரு செகண்ட் பார்ட்டுன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ பேசிக்காக இன்னைக்கு ஒரு மனுஷங்களோட லைஃப்பில் அவங்களோட கனவுல வந்த ஒரு விஷயத்தினால அவங்க ரியல் லைஃப்பில் எப்படி பெனிஃபிட் அடைஞ்சாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு 3 விஷயம் பார்க்க போகிறோம். 3 விஷயமே வந்துட்டு it's based upon lottery. அதாவது ஒரு லாட்ரியை வச்சு அதில் எப்படி சம்பாரிச்சாங்க கனவு வச்சுன்ற மாதிரி தான் போகும். பட் மூணுமே வந்துட்டு வெவ்வேறு கதைக்களங்கள், வெவ்வேறு நாடுகள், வெவ்வேறு பர்சன்ஸு. ஸோ ஃபைனலாக கனவு மெய்யானால் அது அப்படின்லாம் சொல்லலாமா? சரி, ஓகே, எனிவேஸ் பார்க்க ஆரம்பிச்சலாமா? நம்மளோட இன்றைக்கி பார்க்க போகிற கேஸ் ஸ்டடியில் ஃபஸ்ட்டு கஸ்டமர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபட்டி ஆஸ்கேன். பெருசாக வாயில் வரல, ஸோ நம்ம வந்து ஆஸ்கேன் வச்சுக்கலாமே. இந்த ஆஸ்கேன் அப்படின்னு சொல்லப்படுறவர் யூகேல வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு வராரு. அவர் ஒரு டர்க்கிஷ் பேஸ்டு ரெஸ்டாரண்ட்டில் வெயிட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு, அந்த டெய்லியும் சம்பளத்துக்கு அந்த மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் ஆஃப் யூகே அந்த இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இதுதான் வந்து அந்த ஜாகிரபிக்கல் ஏரியாவோடைய ஒரு சின்ன ஒரு விரிவாக்கம். Right, okay. இப்போ இந்த ஓஸ்கேனுக்கு என்னப்பா அவருக்கு எப்படி என்ன கனவு வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் ஓஸ்கேன் போகிறாரு, தூங்குறாரு. அப்படி தூங்கும்போது அவருக்கு கனவுல ஒரு சில நம்பர்ஸ் வந்துட்டு தெரியுது. என்ன நம்பர் அப்படின்னா, இந்த நம்பர்ஸ் ஏதோ போய் லாட்ரி ஜெயிக்கிற மாதிரியும் அந்த நம்பர்ஸ்க்கு வந்துட்டு பெருசாக பணம் கொட்டுற மாதிரியெல்லாம் வந்துட்டு அவருக்கு ஏதோ இல்லூஷனோ இமேஜினேஷனோ பேசிக்காக கனவுல வருது. பேசிக்காக இதெல்லாம் வேறு இல்லைங்களா? ஸோ கனவுல வருது. வந்தோடனே அடுத்த நாள் காலையில் ஒரு மாதிரி குழப்பமாகவே இருக்குது. என்ன நமக்கு அப்படிலாம் கனவு வந்துச்சு, ஒரு வேளை அது நிஜமாக இருக்குமா, நம்ம போய் வாங்கலாமா வேணாமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறா அப்படி இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, வெயிட்டாக இருக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி அன்றைக்கி ஒரு மாதிரி ஃபிசிக்கலாக வந்து அவர் ஒரு மாதிரி என்னது ஃபிசிக்கலி ப்ரெசென்ட் மென்டலி ஆப்சென்ட் அந்த மாதிரி ஒரு நிலமையில இருக்கிறாரு. அப்போது அவரோட மேனேஜர் அவரை கூப்பிட்டு, ஏய் ஓஸ்கேன் நீங்கள் வாடா, என்னடா ஒரு மாதிரி இருக்கிற, நீங்கள் என்ன ஏதாவது பிரச்சனையா வீட்டில் ஏதாவது சண்டையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு கனவு வந்துச்சு, இந்த மாதிரி இந்த நம்பரில் வந்துட்டு லாட்ரி விழுகிற மாதிரி, எனக்கு அது ரொம்ப ஒரு மாதிரி குழப்பமாகவே இருக்குது சார், ஒரு வேளை லாட்ரி விழுந்துருமோ, ஒரு மாதிரி இதுவாக இருக்குது அப்படின்னா வந்துட்டு, சரி அப்புறம் என்ன நம்ம போயிட்டு அந்த லாட்ரி தான் வாங்கி பார்த்துடலாமே, அதுக்கப்புறம் அந்த குழப்பம் தீந்துரும்ல, ஒரு வேளை வந்தால் லாபம், வரலன்னா போய் தொலைந்து விட்டுறலாம்னும் போது, இல்லை சார் என்கிட்ட அவ்வளோ எல்லாம் காசு இல்லை, போய் லாட்ரிலாம் வாங்கி அவ்வளோ நாள் செலவு பண்ண முடியாது அப்படின்னோடனே, அவ்வளோதானே சரிவா நான் வந்து லாட்ரி வாங்குறேன், நம்ம பார்ப்போமே ஜெயிப்போமான்னு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு மேனேஜரும் இவரும் போயிட்டு இவர் கனவுல எந்த நம்பர் வந்துச்சோ அந்த நம்பரை வச்சு லாட்ரி வாங்குறாங்க.
அண்ட் சின்ஸ் நம்ம டாபிக் இதை பற்றி தான் பேசுகிறோம் அப்படின்றதால ஆப்வியஸாக ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேராலையும் நம்பவே முடியல. அந்த என்னடா நான் என்ன செம, எனக்குள்ளே எவ்வளோ பவர்ஸ் இருக்குதுன்னு எனக்கே தெரியாதுப்பா அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக வந்து ஹாப்பி ஆகுறாங்க. இங்கே தான் வந்துட்டு சிக்கல் உருவாகுது. என்ன சிக்கல்னா, இப்போது ரெண்டு பேரும் தான் முடிவு பண்ணி போய் அந்த லாட்ரி வாங்கினாங்க. ஆனால் இப்போ நம்ம மேனேஜர் சார் என்ன சொல்கிறாருன்னா, அடே தம்பி, உனக்கு ஏதோ கனவுல வந்துச்சுன்னு ஏதோ வந்துட்டு பணத்திக்கிட்டு இருந்த, ஆனால் அந்த காசு கொடுத்து லாட்ரி வாங்கினது நான் தான். ஆக அந்த வின்னிங் அமௌண்ட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா $1.7 மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ். அந்த அமௌண்ட்டு ஃபுல்லாக எனக்கு தான் சொந்தம், நீ வந்துட்டு நடுவில் வந்துட்டு தலையிடக்கூடாது, நீ அவ்வளோ பை பைன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்ற அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஓஸ்கானுக்கு கோவம் வந்துடுது. ஓ, நான் சொல்லாமல் நீ போய் லாட்ரி வாங்கியிருப்பியா, அந்த நான் சொன்ன நம்பரால நீ வந்து லாட்ரி ஜெயிச்சிருக்க, ஒழுங்காக வந்துட்டு பாதி பாதி ஷேரு இல்லை மொத்தத்தையும் நான் தான் எடுத்துக்கணும், ஏன்னா எனக்கு வந்த நம்பர் அது, என்னால் தான் நீ போய் இப்போ நீ ஜெயிச்சுட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு பேசிக்காக ரெண்டு பேருக்குள்ள போட்டி. அதுக்கப்புறம் இது எந்தளவுக்கு முத்தி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோர்ட் வரைக்கும் போகிறாங்க. கோர்ட்டில் போயிட்டு கேஸை போட்டு இவன் ஆப்போசிட் அவன் ஆப்போசிட்லாம் வந்து பயங்கரமாக அந்த விவாதங்கள்லாம் போகுது. ஃபைனலாக ஜட்ஜ் என்ன சொல்கிறாருன்னா, டேய் சும்மா இருங்கடா, சண்டை போட்டு இதெல்லாம் ஒரு வேலைன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வேலை இல்லையா அப்படின்னு என்ன சொல்கிறாருன்னா, அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் தான் வந்துட்டு லாட்ரி வாங்கியிருக்கிறீங்க, காசு உண்டு மேனேஜரோடது, ஐடியா உண்டு, அதாவது அந்த ஓஸ்கானோடது. ஸோ என்ன பண்ணுறீங்க, ஒழுங்காக நல்ல புள்ளியா பாதி உனக்கு பாதி உனக்குன்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டு சந்தோஷமாக போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் தீர்ப்பும் கொடுக்கப்படுது. ஸோ அதன் அடிப்படையில் வந்துட்டு 1.7 மில்லியனை வந்துட்டு நீ பாதி நான் பாதி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு சந்தோஷமாக வந்துட்டு போயிட்டாங்க. இதுதான் அந்த ஓஸ்கான், என்ன ஓஸ்கான், ஃபட்டிஹ் ஓஸ்கானுடைய ஒரு இந்த dream come true அந்த ஒரு மொமெண்ட்டு. நம்மளோட கதையில் வந்து வர்ற ரெண்டாவது கேஸ் ஸ்டடி யாருன்னு பார்த்தீங்கன்னா Mary Sanderson. So Mary Sanderson, okay நம்ம மேரின்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாமே. இவங்க எங்கே வாழ்கிறாங்கன்னா, இவங்க வந்துட்டு யூஎஸ் அமெரிக்காவில் அங்கே வந்து வாழ்கிறாங்க. பேசிக்காக வந்து மான்செஸ்டர் நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்களா, ஃபேமஸான இடம் தான். அந்த இடத்துல வந்துட்டு வாழ்கிற ஒரு பெண்மணி தான் மேரி. மேரியோடைய ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு அந்த பிரிண்டிங் ஒர்க்ஸு, ஸோ அந்த மாதிரி அந்த அந்த ஒரு மாதிரி ஒரு ஒரு ஏழ்மையான குடும்பம் தான் வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி பிலோ மிடில் கிளாஸ் அப்படி வச்சுக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது மேரி ஒரு இடத்துல வந்து டெலிஃபோன் ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ணுறாங்க. So same case. So night தூங்குறாங்க. அவங்க தூக்கத்தில் ஒரு சில நம்பர்ஸ் அவங்களுக்கு வந்துட்டு வருது. அந்த நம்பர்ஸை காலையில் எழுந்ததுமே வந்துட்டு அவசர அவசரமாக நோட் பண்ணி வைக்கிறாங்க. எந்த நம்பர்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் மொதல் கொண்டு இருக்குது லிஸ்ட்டில் 3, 5, 13, 18, 45, 20. ஸோ நம்பர்ஸ் 6 நம்பர் பேசிக்காக. இந்த 6 நம்பரையும் வந்துட்டு கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு இந்த 6 நம்பரில் இருக்கிற அந்த லாட்ரி டிக்கெட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஒரு வேளை நம்ம கனவு வந்து நிஜமாக இருந்ததுன்னா நம்ம வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு பல்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஆசைகள்லாம் சொல்கிறாங்க. அவர் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறாங்க, இது நம்ம யாரு நீ உங்களுக்கு வந்தாலும் சொல்லுவார்ல, நீ கூட வேலையை விட்டுருப்பா, நானே எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஹஸ்பண்டுக்கெல்லாம் பேச்சுக்கெல்லாம் போகுது. அண்ட் ஃபைனலாக அன்றைக்கி ஈவினிங்கோ நைட்டோ வந்துட்டு அந்த ரிசல்ட் வரக்கான டைம் போய் பார்த்தா சொல்லி வச்ச மாதிரி அனைத்து நம்பர்களும் ஹிட்டு, அதாவது லாட்ரி அடிச்சிருது. எவ்வளோ லாட்ரி அடிச்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 66 மில்லியன் டாலர்கள். அப்படி நம்ம ஊர் படி கணக்கு போட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 7 கோடி கிட்ட அந்த ஒரு கனவுனால வந்து 7 கோடி சம்பாரிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் உடனடியாக அவங்க பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்க. ஏன் போயா நீனே வேலை, நான் கோடீஸ்வரன்னு சொல்லிட்டு வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவங்க ஹஸ்பண்டே வந்துட்டு ஏங்க வேணாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்துட்டு யாரும் எனக்கு சமைச்சு ஊற்று அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த பிரிண்டர் ஜாபே கன்டினியூ பண்ணிட்டு இருந்திருக்காரு. அது கூட சேர்த்து ஒரு சேரிட்டிக்கோசரம் வந்துட்டு ஒரு ரெஸ்லராகவும் வந்துட்டு பர்ஃபார்ம் அந்த கேம்ஸ்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாருன்னு சொல்கிறாங்க. அதில் அவர் பேர் வந்து ஏதோ உல்ஃப் மேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏன்டா சொல்கிறேன்னா தெரியல, அதெல்லாம் வந்து அதில் சரி அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்துட்டு மேரி சாண்டர்சனுடைய அந்த ஒரு கனவுக்கான ஒரு ஆஃப்டர் எஃபெக்ட். மூணாவது மற்றும் கடைசி, இது எனக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. ஏன்னா இது இன்னும் பாருங்களேன் ஜேர்னியாக செமையாக இருக்கும். இந்த மூணாவது நபர் எந்த ஊர்க்காரர்னா வந்து பாகிஸ்தான்காரர். அவர் பேர் இசானுல்லா கான். ஸோ நம்ம வந்து இசனுல்லானே வச்சுப்போம். இசனுல்லா அவர்கள் வந்துட்டு பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு பட்டகிராம் அப்படின்னு சொல்ல போகிற ஒரு இடத்துல வந்து பிறக்கிறாரு. அங்கே தான் வளர்றாரு. இது பார்த்தீங்கன்னா ஹிமாலயன் மவுண்டெயின்ஸ் அந்த அடிவாரங்கள் அந்த சைடு இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த பக்கமாக இருக்கிற ஒரு கிராமமானு வச்சுக்கோங்களேன். அந்த கிராமத்தில் வளர்கிற ஒரு சிறுவன். இவர் ஒரு விவசாய குடும்பத்தில் வந்துட்டு வளர்த்தெடுக்கப்படுறாரு, வளர்றாரு. வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம ஊரெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, சரி நம்ம ஊரில் என்னடா சம்பாதிக்கிறது ஒன்றுமே இல்லை, ஒரு 10 வருஷம் ஃபாரின் போனோமா, சம்பாரிச்சோமா, ஊருக்கு வந்தோமா, செட்டில் ஆனோமா, ஏதாவது நம்ம பிளான் பண்ணலான்னு சொல்லிட்டுலாம் ஐடியா சொல்லுவாங்கள்ல. அது மாதிரி இவரும் வந்து சரி நம்ம வந்து கிளம்பி ஃபாரின் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் 18 வயசுக்கு அப்புறம் கிளம்பி அமெரிக்கா போயிடுறாரு. அமெரிக்கா போனதுக்கப்புறம் அங்கே வந்து சிக்காகோ, வாஷிங்டன் டிசின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல வந்துட்டு ஒர்க்லாம் பண்ணுறாரு. சிக்காகோ சக்திவேல், வாஷிங்டன், சரி ஓகே, அங்கெல்லாம் அதை ஒர்க்லாம் பண்ணுறாரு. ஒர்க் பண்ணதுக்கப்புறம் என்ன ஒர்க் பண்ணார் பேசிக்கானா, செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணுறாரு, கேப் டிரைவராக ஒர்க் பண்ணுறாரு, இந்த மாதிரி நிறையா ஒர்க்ஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அப்படி பண்ணும்போது இவருக்கு கான்ஸ்டண்ட்டாக ஒரே ஒரு கனவு வருது. அதாவது ஒரே கனவு இல்லை, ஒரு கனவு வந்துட்டு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சில பேருக்கு கனவு வரும். எனக்கெலாம் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸே கிடக்குது. எனக்கு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு கனவு வரும். அந்த கனவு வந்து ஒரு பாயிண்டில் முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் சம்மந்தமே இல்லாமல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கனவு எங்கே முடிஞ்சுதோ அதுக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்து இந்த புது கனவு ஆரம்பிக்கும். எனக்கா இது எங்கேயோ ஆல்ரெடி நடந்த மாதிரி என்னமோ ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் கனவுலேயே வந்துட்டு என்னமோ இந்த லாஜிக் இந்த ப்ளஸ் மைனஸ்லாம் அப்படியே சுற்றி போயிட்டு இருக்கோம். சரி ஓகே, அந்த மாதிரி வந்து இவருக்கு வந்து அந்த ஒரு கனவு வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு இருக்கிற ஒரு கனவு. என்ன கனவுனா சேம் ஒரு லாட்ரி வர மாதிரியும் ஒரு நம்பரில் ஜெயிக்கிற மாதிரியும் கனவு வருது. ஸோ இவருக்கு கனவுல வந்த நம்பர்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே பார்த்து காணோம், 24, 6, 17, 25, 31, இதெல்லாம் இவரு கனவுல வந்த நம்பர்ஸு. இதெல்லாம் வந்து நோட் டவுன் பண்ணி வைக்கிறாரு. ஆனால் தலைவனோட விடாமுயற்சியை வந்து பாராட்டணும். என்ன பண்ணுறாருன்னா, இவர் ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டு இந்த நம்பருக்கு வந்துட்டு அந்த லாட்ரி இதெல்லாம் பண்ணுறாரு. அவருக்கு எதுவுமே ஜெயிக்கல, எதுவுமே அவர் வந்து வின்லாம் பண்ணல. தொடர்ந்து 10 வருஷத்துக்கு இவர் இந்த நம்பர்ஸில் வந்துட்டு போய் அந்த லாட்ரி டிக்கெட்டை வாங்கிட்டே இருக்கிறாரு. இல்லை எனக்கு என்னமோ தோணுது இது வந்து வரும் வரும்னு சொல்லிட்டு தொடர்ந்து 10 வருஷம், ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, போட்டு இதே நம்பரில் வந்து 10 வருஷம் வந்து வாங்கிட்டே இருக்கிறாரு. அண்ட் ஃபைனலி ஒன் டே, இது என்ன ஒரு மிராக்கிளா இல்லை என்ன விஷயம்னு தெரில, இவருக்கு லாட்ரி வந்து ஜெயிச்சிடுறாரு ஆப்வியஸ்லி. ஸோ எவ்வளவு லாட்ரி ஜெயிச்சாருன்னா ஆல்மோஸ்ட் வந்து $55 மில்லியன். ஸோ நம்ம ஊர் கணக்கில் ஆல்மோஸ்ட் 60 சேம் பழைய அந்த இது கோடி அந்த கணக்கு தான் வரும். ஸோ வாங்கினோன்னா தலைவனுக்கு செம ஹாப்பி. ஐயோ இவருக்கு இந்த நியூஸ், இந்த நம்பருக்குலாம் லாட்ரி ஜெயிச்சிருக்குன்ற நியூஸ் வந்துட்டு எப்படி ஐ மீன் தெரியும் போது என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா வந்து ஒரு அவரோட கேப் டிரைவர் இல்லைங்களா, ஸோ ஒரு பாட்டு டாக்ஸி ஓட்டு போயிட்டே இருந்திருக்காரு. போக போக அப்படி செக் பண்ணியிருக்காரு, என்னாச்சு என்னாச்சு ரிசல்ட்னு பார்த்தா இவருக்கு ஜெயிச்சிட்டுன்னு சொன்னோன்னே அப்படியே ஜாலியாக என்னமோ ஓகே நீ நம்ம வாழ்க்கையை மாறப்போகுது, நம்ம மாற மாதிரி மாற போகிறோம், கார் வாங்க போகிறோம், வீடு கட்ட போகிறோம், அந்த அந்த மதப்பில் ஒரு மாதிரி ஜாலியாகிடுறாரு. அந்த எந்த டாக்ஸி ஓட்டிருந்தார் இல்லைங்களா, அந்த கஸ்டமர் கிட்ட அவர் காசே வாங்கலையா, பரவாயில்லைங்க நான் எதுக்கு I do keep the car அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அமெரிக்காலேயே அவர் இருந்த இடங்கள்ல வந்துட்டு ஒரு வீடுகள்லாம் வந்துட்டு வாங்குறதா சொல்கிறாங்க. அங்கே கொஞ்சம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாரு. பண்ணதுக்கப்புறம் என்னமோ இல்லை நம்ம ஊருக்கே போயிடலாமோ என்னமோ சரியில்லையே சம்திங் நான் மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு திருப்பியும் கிளம்பி பாகிஸ்தானுக்கே போகிறாரு. பாகிஸ்தான் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சில விஷயங்கள்லாம் பண்ணதுக்கப்புறம் பாகிஸ்தானில் பொலிட்டிக்ஸ்குள்ளே என்ட்ரு ஆகுறாரு. பொலிட்டிக்ஸ்குள்ளே என்ட்ரு ஆகி மேயர் எலெக்ஷனுக்கே வந்து தலைவர் வந்து போட்டி போடுறாரு. அண்ட் மேயராகவும் வந்துட்டு மாறிடுறாரு பாகிஸ்தானில் ஏதோ ஒரு அந்த ஒரு ஒரு இடத்துக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம யார் பாது இஹ்சானுல்லா கானோடைய ஒரு ஸ்டோரி. இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் எனக்கு சாரி எனக்கு இயர் மறந்து போச்சு, நான் படித்தேன் பட் நான் மறந்து போச்சு. ஏதோ ஒரு வருஷத்தில் வந்தால் பயங்கரமான எர்த்குவேக்கால வந்துட்டு நிறையா சேதங்கள்லாம் ஏற்பட்டிருக்குது. தலைவன் என்ன பண்ணியிருக்காரு, இவர் அந்த ஜெயிச்ச அவர்கிட்ட காசை வந்து நிறையா வந்து வீடை லூஸ் பண்ணவங்களுக்கு, அந்த எர்த்குவேக்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிறையா வந்து ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், சாரி ஹெல்ப் பண்ணியிருந்தாருன்னு சொல்லிட்டும் அந்த பதிவில் வந்து குறிப்பிட்டிருக்கு. தான் ஜெயிச்சது எனக்கு மட்டும்ப்பா, நான் மட்டும் வீடு வாசல் சந்தோஷமாக இருக்குன்னு இல்லாமல் நிறைய பேருக்கு கொடுத்து ஒரு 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 ஷேரிங் போட்ட நம்ம இஹ்சானுல்லா கானுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சல்யூட்டு. ஸோ யா, இதுதான் இன்றைக்கி நம்ம பார்த்த 3 கேஸ் ஸ்டடிகள். எனக்கு இந்த 3லையுமே வந்துட்டு இஹ்சானுல்லா கான் இவருடைய அந்த ஒரு விஷயம் ரொம்பவே எனக்கு பிடிச்சிது. அதான் ஆரம்பிச்சு அப்படி அப்படி போய் அப்படி வந்து அவர் ஒரு மாதிரி மேயர் ஆகி பொலிட்டிக்ஸில் வந்து என்னென்னமோ ஒரு ஒரு பயங்கர ஒரு சினிமா கதை மாதிரி எனக்கு ஒரு தோணுச்சு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கேஸ் ஸ்டடியை நம்பர் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி பண்ண மாட்டீங்க, பட் இருந்தாலும் சொல்கிறது என் கடமை. Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.